அன்பான குடும்பத்தினரே, கிறிஸ்து நம்முடன் இருப்பாராக. அன்பான பெற்றோரே, அன்பான சகோதர சகோதரிகளே, அன்பான வயதான பெற்றோர்களே, அன்பான குழந்தைகளே மற்றும் இளைஞர்களே, பாஸ்டர் P. ஜெயக்குமாரன். இன்று அக்டோபர் மாதம் 12ஆம் நாள், சாதாரண ஆண்டின் 25வது வாரம். நான், போதகர் P. ஜெயக்குமாரன், அன்பான குழந்தைகளின் பிரார்த்தனைகளை அக்டோபர் 20, 2025 அன்று பிற்பகல் நள்ளிரவு 1:30 மணி வரை வழங்குவேன். 25வது ஆண்டு நிறைவுக்கான பிரார்த்தனை. ஓ கடவுளே, இன்று நாங்கள் நன்றியுடன் உமக்கு முன்பாக வருகிறோம், ஏனென்றால், நீர் எங்களை 25 ஆண்டுகளாக அன்பு, நம்பிக்கை மற்றும் ஒற்றுமையில் ஐக்கியப்படுத்தினீர். உமது கிருபையால் நாங்கள் சிரமங்களைச் சமாளித்தோம், உமது ஆசீர்வாதங்களால் நாங்கள் மகிழ்ச்சியை அனுபவித்தோம். ஒவ்வொரு நாளும் உமது கைகளிலிருந்து கிடைத்த பரிசு என்பதை இன்று நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம். ஆண்டவரே, வரும் ஆண்டுகளில் எங்களை அதே அன்பிலும் நம்பிக்கையிலும் வைத்திருங்கள். எங்கள் வீட்டில் அமைதி, ஆரோக்கியம் மற்றும் மகிழ்ச்சி நிலவட்டும். எங்கள் வாழ்க்கை உமது அன்பிற்கு சாட்சியாக இருக்கட்டும். ஆமென். முதல் பைபிள் வசனம் கூறுங்கள், முதல் யோவான், அதிகாரம் 2, வசனம் 17, உலகமும் அதன் ஆசைகளும் ஒழிந்துபோம், தேவனுடைய சித்தத்தைச் செய்கிறவனோ என்றென்றும் நிலைத்திருப்பான். ஒளிரும் நட்சத்திரம் சுருக்கமான பொருள். இந்த வசனம் உலகத்தின் காரியங்களும் ஆசைகளும் தற்காலிகமானவை, செல்வம், கனம், மகிழ்ச்சி மற்றும் வல்லமை அனைத்தும் ஒழிந்துபோம் என்று நமக்கு கற்பிக்கிறது. கூப்பிய கைகள் ஜெபம். ஆண்டவரே, உலகத்தின் சோதனைகளிலிருந்து என்னை காப்பாற்றி, உமது சித்தத்தின்படி நடக்க எனக்கு தைரியத்தை தாரும். என் வாழ்க்கை உமது அன்பின் மற்றும் சத்தியத்தின் கண்ணாடியாக இருக்கட்டும். உமது சித்தம் என் சித்தமாக மாறட்டும். ஆமென். இரண்டாவது பைபிள் வசனத்தை பற்றி பேசுகையில், தானியேல் புத்தகம், அதிகாரம் 7, வசனங்கள் 13 மற்றும் 14இல் பேசினார்.
இரவு தரிசனங்களில் மனுஷகுமாரனைப் போன்ற ஒருவர் வானத்தின் மேகங்களுடனே வருவதைக் கண்டேன். அவர் பூர்வ காலத்தவரிடத்தில் வந்தார், அவர்கள் அவரை அருகில் கொண்டு வந்தார்கள். பின்னர் அவருக்கு ஆட்சியுரிமை, மகிமை மற்றும் ஒரு ராஜ்யம் வழங்கப்பட்டது, இதனால் அனைத்து மக்களும், தேசங்களும், மொழிகளும் அவரைச் சேவிக்க வேண்டும். அவருடைய ஆட்சியுரிமை என்றென்றும் நிலைநாட்டப்படும், அவருடைய ராஜ்யம் அழியாததாக இருக்கும். ஒளிரும் நட்சத்திரம் சுருக்கமான பொருள். இந்த வசனம் கிறிஸ்து இயேசுவின் ராஜ்யத்தைப் பற்றிய தீர்க்கதரிசனம். மனுஷகுமாரனுக்கு ஒரு நித்திய ராஜ்யமும் ஆட்சியுரிமையும் கொடுக்கப்பட்டதை தானியேல் கண்டார், ஒருபோதும் அழிக்கப்படாத ஒரு ராஜ்யம். கூப்பிய கைகள் ஜெபம். கர்த்தராகிய இயேசுவே, நீர் என் வாழ்க்கையின் ராஜா. உமது ராஜ்யம் என் இருதயத்திலும், என் குடும்பத்திலும், உலகத்திலும் நிலைநிறுத்து. உமது ராஜ்யம் என்றென்றும் நிலைத்திருப்பதாக, உமது மகிமை அனைவருக்கும் தெரியட்டும். ஆமென். மூன்றாவது பைபிள் வசனத்தைச் சொல்லுங்கள். புனித லூக்காவின் நற்செய்தி, வசனம் 17, வசனம் 12, அவர் ஒரு கிராமத்திற்குள் நுழைந்தபோது, 10 தொழுநோயாளிகளைக் கண்டார். ஒளிரும் நட்சத்திரம் சுருக்கமான பொருள். இயேசுவின் கட்டளையில் விசுவாசம் வைப்பது அற்புதங்களுக்கு வழிவகுக்கிறது என்பதை இந்த கதை காட்டுகிறது. 10 தொழுநோயாளிகளும் இயேசுவிடம் இரக்கத்தைக் கேட்கிறார்கள், அவர் கட்டளையிட்டதைச் செய்த பின்னரே அவர்கள் ஆரோக்கியத்தைப் பெறுகிறார்கள். கூப்பிய கைகள் ஜெபம். கர்த்தராகிய இயேசுவே, உமது வார்த்தையில் நம்பிக்கை வைக்க எனக்கு கற்றுக் கொடுங்கள். நான் பலனை காணாவிட்டாலும், நான் உம்மை தொடர்ந்து விசுவாசிக்கட்டும். என் விசுவாசம் உமது அற்புதங்களை காணட்டும். ஆமென். கடைசி பைபிள் வசனத்தைச் சொல்லுங்கள். யோசுவாவின் புத்தகம், அத்தியாயம் 1, வசனம் 9, நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலமாகவும் தைரியமாகவும் இரு, பயப்படாதே, திகையாதே. நீ எங்கு சென்றாலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னுடன் இருப்பார். ஒளிரும் நட்சத்திரம் சுருக்கமான பொருள். இந்த வசனம் பொறுமைக்கும் தைரியத்திற்கும் கடவுளின் அழைப்பு. மோசேக்கு பிறகு யோசுவா பதவியேற்றபோது, அவர் பயந்தார். கடவுள், பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன், என்றார். கூப்பிய கைகள் ஜெபம். ஆண்டவரே, நான் பயப்படும்போது, நீர் என்னுடன் இருப்பதை எனக்கு நினைவூட்டுங்கள்.
என் இருதயத்தை பலப்படுத்துங்கள். என் விசுவாசத்தை பலப்படுத்துங்கள். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உமது பிரசன்னம் என் பலமாக இருக்கட்டும். ஆமென். நாம் ஜெபிப்போம். ஓ அன்னை மரியாளே, ஓ போப் லியோ 14ஆம், இன்று அக்டோபர். இது 2025ஆம் ஆண்டின் 10வது மாதம். மேப்பிள் இலை இலையுதிர் காலத்திற்கான ஜெபம். ஓ படைப்பாளர் கடவுளே! உங்கள் சொந்த நோக்கத்திற்காக ஒவ்வொரு பருவத்தையும் நீங்கள் படைத்திருக்கிறீர்கள். வசந்த காலத்தில் பூக்கள் பூக்கும், பூமி மழையில் பச்சையாக வளரும், இப்போது இலைகள் இலையுதிர்காலத்தில் உதிர்கின்றன. இதனால் புதிய தளிர்கள் மீண்டும் பிறக்க முடியும். ஆண்டவரே, மரங்கள் தங்கள் பழைய இலைகளை உதிர்ப்பது போல, எங்கள் பழைய துக்கங்கள், தவறுகள் மற்றும் சுமைகளை உதிர்க்க எங்களுக்குக் கற்றுக்கொடுங்கள். உங்கள் திட்டத்தில் நம்பிக்கை வைக்க எங்களுக்குக் கற்றுக் கொடுங்கள், ஏனென்றால் ஒவ்வொரு இலையுதிர் காலத்திலும் நீங்கள் புதிய வாழ்க்கையை தருகிறீர்கள். இந்த பருவத்தில் எங்கள் இதயங்களை அமைதி, நன்றி செலுத்துதல் மற்றும் புதிய நம்பிக்கையால் நிரப்புங்கள். உங்கள் படைப்பில் உங்கள் கைகளின் அழகை நாங்கள் காணட்டும். ஆமென்.
Sit down, drive.